கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், Proverbs chapter nineteen verse two. ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல, கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான். எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஓய்வு நாளில் தேவனுடைய நாமத்திற்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போமாக. ஆத்துமா என்பது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஏசப்பா சொல்கிறாரு, பிரியமானவனே பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆத்துமாவுடைய வளர்ச்சியின் ஆசீர்வாதத்தை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யங்கள் பெருகும். ஆத்துமாவை எந்த அளவுக்கு வசனத்துக்குள்ளே நம்மளை ஒப்பு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்படுவோம். சிலர் ஸ்கூலுக்கு பிள்ளைகளை லீவ் போட்டு கூட ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிற பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஓய்வு நாளில் கூட ஸ்கூல் வைப்பாங்க. அது அத்தனையும் கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் தெரியும். அப்படியாப்பட்ட விஷயத்தில் நம்ம பிள்ளைகள் அனுப்பி வைக்கும்போது நிச்சயமாக அதில் பலனை பார்க்கவே முடியாது. ஓய்வு நாள் கர்த்தருக்குரியது. அன்னைக்கு வேலை நம்ம பிளா பிரயாசப்படும் போது நிச்சயமாக அந்த பிளானிங்கில் ஆசீர்வாதத்தை பார்க்கவே முடியாது. ஏன்னா ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, கல்யாணம் இருந்துச்சு, காது குத்து இருந்தது, கருமாரி இருந்தது, அதனால் நான் அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன், காரியம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிடுறாங்க, ஆண்டவருக்கு இரண்டாவதத்தை கொடுத்துட்றாங்க. எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், எனக்கு ஏன் இவ்வளோ துன்பம், எனக்கு ஏன் இவ்வளோ வறுமை, எனக்கு ஏன் இவ்வளோ வேதனை அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்களே தவிர ஆத்துமாவில் அறிவில்லாமல் இருக்குது அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. எனக்கு பிரியமானவர்களே, ஆத்துமா அறிவோடு இருக்கணும். ஆத்துமா இந்த ஓய்வு நாள் மாத்திரமல்ல, எல்லா ஓய்வு நாளையும் நம்ம கவனமாக இருக்கணும். கொஞ்ச நாள் வந்துட்டு திருப்பி வராமல் போகிறதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி நமக்கு ஒரு பிளான் பண்ணுறாங்க, இந்த நாள் நீங்கள் இங்கே இருக்கணும் இங்கே இருக்கணும் அப்படின்னு நமக்கு கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா உடனே நம்ம கீழ்ப்படிஞ்சு போகிறோம். இந்த நாள் நமக்கு வந்து ஆதார் கார்டு இருக்குன்னா உடனே கீழ்ப்படுகிறோம், பேன் கார்டு இருக்குன்னா உடனே கீழ்ப்படுகிறோம், அவங்களுக்கு கீழ்ப்படுகிறோம். அப்போ தான் அது நமக்கு வரும்னு தெரியும். ஆனால் பரலோக தேவன் நமக்கு எழுதி வைத்திருக்கிற பரிசுத்த வார்த்தைகளுக்கு அந்த பரலோக கவர்மெண்ட் நமக்கு சொல்லுகிறதுக்கு கீழ்ப்படுகிறதுல இன்றைக்கி நிறைய பேர் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய பரிசுத்தமான ஆசீர்வாதங்களை சூழ்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஆத்மாவை குறித்து முதலாவது உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும். ஆத்மா எப்படி இருக்கணும்னு கர்த்தர் வச்சிருக்கிறாரு, இந்த ஆத்மாவில் இருக்கிற ஆசீர்வாதங்களை எப்படி சூழ்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறாரு, அதை முதலாவது நம்ம பார்க்கணும். இன்றைக்கி நிறைய பேர் எப்படி போயிட்டுருக்காங்க, நான் எப்படி வேணால் இருப்பேன், தேவன் என்னை ஆசீர்வதிக்கணும், நான் சர்ச்சைக்கு போனால் போவேன் போவேன் போகிறேன், அதான் நான் காணிக்கை கொடுக்குறேன்ல, தசமம் கொடுக்குறேன்ல, கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கணும், அந்த ஊழியக்காரர் எனக்காக சரியாக ஜெபிக்கலை, இந்த ஊழியக்காரர் ஜெபிக்கலை, எங்கள் பாஸ்டர் சரியாக ஜெபிக்கலை, அதனால தான் எனக்கு இந்த பிரச்சனை. ஏங்க உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், கர்த்தர் அழகாக தெளிவாக சொல்கிறாரு, பிரியமானவனே பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இரு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. அதனால் ஆத்துமாவுடைய பிளானிங் என்ன? இன்றைக்கி நம்ம சர்ச்சுக்கு வெறுமனே போகிறோமா, யாரையோ ஒருத்தரை கூட்டிகிட்டு போகிறோமா, அதை முத பார்க்கணும். ஒருத்தரை நம்ம கையோட ஆண்டோடைய அன்புக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறோம்னா அதுதான் ஆத்துமா. நம்ம ஆத்துமா ரட்சிக்கப்படுறதுக்கு அடையாளமே என்ன தெரியுங்களா? ஒரு காக்கா பாருங்க, அதுக்கு ஆகாரம் கிடைச்ச உடனே கத்த ஆரம்பிச்சிடும். அது தன்னுடைய இனத்திற்கு எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆ அதனால தான் சொல்கிறாரு ம பரிசுத்த ஆதியாகமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் அதிகாரத்தில் இருபது இருபத்தோரு வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது திரளாய் செழிப்பிக்கப்பட கிடவுது. அப்போது இன்றைக்கி ஆத்துமா வந்துட்டு மல்டிப்ளை ஆகிட்டே கிடக்கணும், அப்போ தான் அது ஆஸ்வதிக்கப்படும். அதனால் ஆத்துமா அப்படியே வெறுமனே நான் சர்ச்சுக்கு வரேன், நான் போகிறேன், நான் சர்ச்சுக்கு வரேன் போகிறேன், நான் எனக்கு வேலை உண்டு, என் குடும்பத்தை கவனிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நம்முடைய நன்மைகளை பார்க்கவே முடியாது. இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள உருவாக்கட்டும். ஆத்துமாவை பரிசுத்த வார்த்தைகளாலும் அபிஷேகத்தாலும் இயேசுவால கழுவப்பட்ட அவருடைய நாமத்துக்காக ஓட அர்ப்பணிப்போம். கர்த்தரை நாம் மகிமைப்படுவதாக. அன்பு தகப்பனே, உம்முடைய நாமத்தின் இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கடந்து செல்லட்டும், அற்புதம் நடக்கட்டும், ஆஸ்வதிக்கப்பட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.